ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே தான் வராங்க. ஒரு குழந்தையோட தான் வந்தாங்க. வந்துட்டு ரொம்ப கேஷுவலாக என்கிட்ட வந்து இந்த குழந்தையோட டிஎன்ஏ டெஸ்ட் வேணும், I am not the father அப்படின்னாரு.
ஓ! ரொம்ப கேஷுவலா சொன்னாரா?
கேஷுவலாக சொன்னார்.
அ.
நாங்கள் அப்படியே அந்த அம்மாவை பார்த்தோம். She is my wife அப்படின்னாரு. அப்போ குழந்தைய பார்த்தோம் நாங்கள். நாங்கள் வாயே வாயே பேசலை. அவங்களுக்கு பிறந்த குழந்தை. ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் ஒரு டைமில் வரும்போது ஆண்கள் வந்து அதை வெளியில் சொல்லாமல் ஒரு ரிலேஷன்ஷிப்பை உருவாக்கிக்கிறாங்க. நான் வந்து வெளிநாட்டில் இருக்கேன், என்னுடைய கணவருக்கு ஆமாம் எனக்கு வந்து அவங்களுக்கு யாரோட கான்டாக்ட் இருக்குன்னு தெரியணும் அப்படின்வாங்க.
கால் வருது அங்கேருந்து.
இப்போ அவங்க ஹிஸ்ட்ரியை கேட்டிங்கன்னா, சி ஒரு சிலர் எப்படின்னா நம்மகிட்ட பேசும்போதே அவங்க சொல்லிடுவாங்க, எனக்கு வந்து என்னோட லைஃப் தான் வேணும், I am ready to sacrifice anything, என்னோட வேலையெல்லாம் நான் விட்டுட்டு நான் இங்கே வந்துடுவேன், எனக்கு திரும்ப வேணும், நான் வந்துட்டு அவர் இங்கே வந்துடுவார் அப்படிங்கிற தாட்டில் இருக்கக்கூடியவங்க நிறைய பேர்.
ம்.
நிறைய பேர் வந்து எனக்கு வந்து அவர் அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் நான் I have to file a divorce.
எந்த புரொஃபஷனல்ல உள்ளவங்க அதிகமா இதுல மாட்றாங்க?
எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கிறது என்ன, அந்த அவங்களோட கான்டாக்டில் இருக்கிறாங்க, வெளியே போகிறது. ஒரு சிலர் ஒருத்தரோட வச்சிருக்கிறாங்க, ஒரு சிலருக்கு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து எதனால் வருது? பையன் வந்து கல்யாணம் பண்ணிக்கல, அதுதான் ஃபர்ஸ்ட் கல்யாணம். பொண்ணுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆயிடுச்சு. அந்த பொண்ணு ஒரு கவர்மெண்ட் பதவியில இருக்கிறாங்க, குழந்தை பெத்துக்குச்சு. ஆனா குழந்தை கன்சீவ் ஆகி அவங்க வீட்டுக்கு போனது, வான்னு சொன்னா வரேன்னு சொல்லுதே தவிர இது வரைக்கும் திருப்பி வீட்டுக்கு வர மாட்டேங்குது. இந்த மாதிரி என் பொண்ணு வந்து ஒரு பையனை லவ் பண்றேன்னு சொல்றா, நீங்க கொஞ்சம் பார்த்து கொடுங்க. சரிம்மா பாத்துறேன்னு எல்லா டீட்டெயிலும் வாங்கிட்டேன். வாங்கினதுக்கு அப்புறம் அந்த பையனுக்கு வந்து டைவர்ஸ் டிசம்பர்ல தான் ஆகும். பையன் நல்ல பையனான்னு பார்த்து, ஏங்கம்மா டைவர்ஸே ஆகாத பையனுக்கு எதுக்குமா உங்க பொண்ணு? இல்லை டைம் டைம் ஆகுது, பொண்ணு வந்து நல்ல ஒரு ப்ரொஃபஷன், டைம் ஆகுது, வயசும் ஆகுது, என்னோட கடமையை நான் முடிக்கணும், எனக்கும் வயசாகுது.
ஓ!
ஓ என் பொண்ணுக்கு பிடிச்சிருக்குது, அவ தான் பார்த்து சொல்றா.
பொண்ணுக்கு புடிச்சிருக்கு ஆனா. Cover Story நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, detective malathi மேடம் அவர்கள் தான் இருக்காங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம்.
ஆ மேடம், இப்ப இங்கே இருந்து வேலை பார்க்குறவங்கள பத்தி இந்த மே கடைசியா அந்த மேட்ரிமோனியல் பத்தி பேசணும். அங்கேருந்து ஏமாத்துறாங்க அப்படின்னு. இப்ப அதே மாதிரி வேற ஆங்கிள்ல இன்னொரு விஷயம் நடக்குதுல்ல.
அதாவது வெளிநாட்டில் இருக்கிறவங்க இங்கே வந்து ஏமாந்து போய் போகிறாங்க, எங்கேருந்து இவங்களெல்லாம் கூட்டி கொண்டு போய் வெளிநாட்டில் செட்டில் பண்ணிடுறாங்க.
போறாங்க. ஆமா.
அந்த அளவுக்கு கிழிச்சவையா இருக்காங்க.
ஆமா.
ஆமாம்,
அதே மாரி இங்கேருந்து வெளிநாட்டுக்கு போய் நல்லா சம்பாரிச்சுட்டு, இங்க உள்ளவங்கள ஏமாத்துறாங்க அப்படின்னு ஒண்ணு விஷயம் இருக்குல்ல.
இங்கே உள்ளவங்கள ஏமாத்துறாங்களா, இங்கே உள்ளவங்க அவங்கள ஏமாத்துறாங்களா?
ஆ ஆமா.
<laughs>
இது மாரியான விஷயங்களும் இருக்கு.
இருக்கு.
ஆ.
இப்போ அதாவது அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக பெண்கள் வீட்டில் இருப்பாங்க, ஆண்கள் வந்து வெளிநாட்டுக்கு போய் வணிகம் செய்து பணம் ஈட்டிட்டு வர்றது தான் நம்மளுடைய சமூகத்தில் ஒரு பெரிய விஷயமாகவே இருந்தது.
ம்.
ஏன்னா அக்ரிகல்ச்சர் வாஸ் அ மெயின் இது. அது இல்லாமல் பணம் ஈட்டணும் அப்படின்னா வெளிநாடுகளுக்கு சென்று இவங்க வந்து இந்த பர்மா வெளிநாடுகளில் போய் தான் பணம் ஈட்டிட்டு வருவாங்க.
சிங்கப்பூர், மலேசியான்னு நெறைய.
மலேசியா எல்லா இடத்துலையும் போய் ஈட்டிட்டு வருவாங்க. அது ஒரு காலம். அப்போது வந்து பெண்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு பிள்ளைகளை வளர்த்துக்கிட்டு இருப்பாங்க. அது வந்து ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கும் அப்போல்லாம்.
ம்.
இப்போன்னா ஜாயிண்ட் ஃபேமிலினா என்னன்னு தெரியுமா?
<laughs> தெரியாது மேடம். நெறைய பேருக்கு.
தெரியாது. நீ உங்களுக்கு உங்களுக்குமே தெரியாது.
இல்ல மேடம், நெறைய பேருக்கு தெரியாது. எனக்கு தெரியும். ஆ.
ஸோ அதனால ஜாயிண்ட் ஃபேமிலினா என்னன்னு தெரியாது. அந்த விட்டு கொடுக்க மனப்பான்மை இருக்காது, எதுவுமே இருக்காது. இப்போது ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருக்கும்போது இந்த கணவர் வெளிநாட்டில் இருக்காருன்னா ஒரு பிரச்சனைன்னு வந்தால் வீட்டில் இருக்கவங்க பார்த்துக்குவாங்க. ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லையோ இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை, என்ன பிரச்சனை, இப்போ குழந்தைங்க வெளியே போயிட்டு வருது, இவங்களே வெளியே போயிட்டு வராங்க, வெளியில் ஒரு சம்பவம் நடக்குது, பிரச்சனையாகுது, அப்போ வீட்டில் இருக்கிறவங்க அதை ஹேண்டில் பண்ணிப்பாங்க. வீட்லேயே ஆண்கள் இல்லைன்னா கூட பெண்கள் எல்லாரும் சேர்ந்து அதை ஹேண்டில் பண்ணிடுவாங்க. பட் இன்னைக்கு நியூக்ளியர் ஃபேமிலியாக இருக்கும் பட்சத்தில் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டாக்க, எல்லா பிரச்சனைகளையும் அங்கே வீட்டில் இருக்கக்கூடியவங்க தான் ஹேண்டில் பண்ணணும்.
ம்.
நான் வீட்டில் இருக்கக்கூடியவங்க தான் அப்படின்னு சொல்கிறேன்னா இது ஆணும் இருக்காங்க பெண்ணும் இருக்காங்க.
பெண்ணும் இருக்காங்க.
இப்போ பணம் ஈட்டுவதற்காக வந்து பெண்கள் வந்து பெண்களும் வெளிநாடுக்கு இப்போ போக ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய வந்து இப்போ நர்ஸ் ஜாப்பு, டாக்டர்ஸு, அந்த மாதிரி எல்லா துறையிலையும், வெறும் இந்த துறை மட்டுமல்ல எல்லா துறையிலையுமே வெளிநாடுகளுக்கு பெண்கள் போக ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா. ம்.
ஸோ இதனுடைய பாதிப்பு என்ன நான் பார்க்குறேன்னா, கல்யாணம் ஆகி குழந்தைலாம் பிறந்துட்டு இவங்க பாட்டுக்கும் குழந்தைகளை வந்து இங்கே விட்டுருவாங்க. நான் சொன்ன அந்த ஜாயின்ட் ஃபேமிலி சிஸ்டம் இருந்திருந்தால் அங்கே வந்து குழந்தைகளை அரவணைக்கிறதுக்கும் பாதுகாக்கிறதுக்கும் ஆட்கள் இருப்பாங்க. இன்னொன்று அவங்க கணவன்மார்களை கண்காணிப்பதற்கும் இருந்திருப்பாங்க.
ம்.
இப்போ வந்து நியூக்ளியர் ஃபேமிலிங்கும்போது குழந்தைங்க இங்கே வீட்டில் இருக்கும், ஹஸ்பண்டும் இங்கே ஏதோ வேலை பண்ணிட்டு இருப்பார், வீட்டில் ஒரு ஆள் வச்சுருப்பாங்க சமைக்கிறதுக்கு, இவ இவங்க தான் வந்து அந்த குழந்தைங்கள பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழலில் தான் வெளி இப்படி தான் இருக்க முடியும். ஏன்னா வெளிநாட்டில் மனைவி போயிட்டாக்க கணவனே வந்து எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு குழந்தைய கொண்ட ஸ்கூலுக்கு விட்டுட்டு வந்துட்டு இருக்கிறதுங்கிறது சாத்தியக்கூறு கிடையாது. ஏன்னா பெண்கள் வந்து தாய்மை உள்ளம் படைத்தவர்கள், அவங்க வந்து நிறைய இந்த மாதிரி மல்டி டாஸ்கிங் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள்.
ம்.
ஆண்களுக்கு வந்து அது கொஞ்சம் கடினமான வேலையாக தான் இருக்கும். ஒரு சிலர் செய்யலாம், இப்போ எல்லாம் மாறிக்கிட்டு இருக்குது.
மாறிக்கிட்டு இருக்கு. ஓகே.
ஸோ இதில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் ஒரு டைமில் வரும்போது ஆண்கள் வந்து அதை வெளியில் சொல்லாமல் ஒரு ரிலேஷன்ஷிப்பை உருவாக்கிக்கிறாங்க.
ஓகே.
ஆஃப் லேட்
இங்க உள்ள
இங்கே இங் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு.
ஓ!
ஆமாம், ரீசண்டாக நான் வந்து பார்த்த வகையில் இந்த மெடிக்கல் ஃபீல்ட்லேயே வந்து illegal contacts, illicit relationship on the whole, இங்கே இருக்கிறவங்களுமே சென்னையிலேயே வேலை பார்க்குறவங்களுமே, சென்னையிலே சொல்கிறத விட நாங்கள் நிறைய கேசஸ் சென்னையில் பார்க்குறதுனால சொல்கிறேன்.
ம். ம்.
ஸோ இல்லிசிட் ரிலேஷன்ஷிப்ஸ் வந்து இப்போ நிறைய வந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
நிறைய பிரபலங்களும் வந்து ஒரு வேறு கான்டாக்ட்ஸில் இருக்கிறாங்க. எல்லாமே இப்போ வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
ஸோ இதில் வந்து இப்போ எனக்கு ஆஃப் லேட் வந்தது வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து வெளிநாட்டில் இருக்கேன், என்னுடைய கணவருக்கு ஆமாம் எல்லாம் நமக்கு வந்து வாட்ஸ்அப் காலில் தான் பேசுவாங்க.
கால் வருது அங்கேருந்து உங்களுக்கு. ஆ.
எனக்கு வந்து அவங்களுக்கு யாரோட கான்டாக்ட் இருக்குன்னு தெரியணும் அப்படின்வாங்க. இப்போ அவங்க ஹிஸ்ட்ரியை கேட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா அவங்களுமே நல்ல ஒரு பெரிய பதவியில் இருக்கிறாங்க, அவங்க ஹஸ்பண்டுமே இங்கே பெரிய பதவியில் இருக்காங்க.
ம். ஓ!
ஸோ not necessary இங்கே இருக்கிற பணத்தை வச்சுக்கிட்டு நிம்மதியாக வாழலாம்,
அந்த அளவுக்கு ஒரு கம்ஃபர்ட்டான
கம்ஃபர்டான ஒரு வாழ்க்கை. இங்கேயே அவங்க வேலை இல்லாமலும் இல்லை, இரண்டு பேருமே ஒரே ஒரு ஒரு குழுமத்தில் வேலை பார்க்குறாங்க.
ம். ம்.
இதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக சம்பளம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து வெளிநாடு போகிறாங்க. அங்கே போயிட்டு என்னுடைய கணவருக்கு வேறொருவரோடு தொடர்பு இருக்குது, எனக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க.
ஓகே.
இது இது ஒரு கேஸ். இன்னொரு கேஸில் கணவருக்கு தொடர்பு இருக்குது தெரிஞ்சு அங்கே ஜாபை குவிட் பண்ணிட்டு இங்கே வந்துட்டாங்க.
ம்.
குவிட் பண்ணிட்டு வந்துட்டு என்னோட ஹஸ்பண்டுக்கு யாரோட ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு கண்டுபிடிங்க. அவர் என்னை வந்து நீ திரும்பி வெளிநாட்டுக்கு போ வெளிநாட்டுக்கு போன்னு சொல் ஃபோர்ஸ் பண்ணுறாரு.
ஃபோர்ஸ் பண்றாரா? ஓகே.
ஸோ எப்படி இருக்குன்னா ஒரு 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 கம்ஃபர்ட் ஜோனுக்கு அவங்கெல்லாம் வந்து போய்க்கிறாங்க.
ம்.
இந்த குழந்தைங்கள பார்த்துக்கிறதுக்கு மெய்டு, ஒய்ஃப் அங்கே வேணும்னா ஒய்ஃப் இங்கேருந்து அங்கே போய் பார்த்துட்டு வந்துடுறது,
ஒரு பேச்சுலர் லைஃப்ப அவங்க ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க.
ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
திருமணமாயும் பேச்சுலர், கரெக்டாக சொல்லிட்டீங்க.
இதுல இப்ப இவங்கள ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு ஷாக்கிங்கான விஷயமா எது பட்டுச்சு மேடம்? ஏன்னா அ பெரிய புரொஃபஷன்ல இருக்கிறவங்க இப்படி இருக்காங்க அப்படிங்கும்போது, அது எப்படி இருந்துச்சு?
சி அவங்க கூட வேலை பார்க்குறவங்களோட இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் இருக்குது ஒன்று, அது வந்து கூடவே இருக்கிறாங்க.
ஒவ்வொரு ஃபாலோ அப்பும். ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க பழைய பள்ளி தோழர்கள், தோழிகள், காலேஜில் படிக்கும்போது ஒரு க்ரஷ் இருந்திருக்கும், அவங்களெல்லாம் மீட் பண்ணுறாங்க.
ம்.
நடுவில் மீட் பண்ணும்போது அவங்களோட திரும்பியும் அந்த கான்டாக்டை ரிவைவ் பண்ணிக்கிறாங்க. இவங்க அப்ராடில் இருக்கும்போது அதை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது.
ம்.
அதனால் வந்து அதை ஏற்படுத்திக்கிட்டு அவங்களோட கான்டாக்டில் இருக்கிறாங்க. வெளியே போகிறது ஒரு சிலர் ஒருத்தரோட வச்சுருக்கிறாங்க, ஒரு சிலருக்கு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க.
ஓகே.
ஸோ இதெல்லாம் வந்து எதனால் வருது? நம்ம வந்து அதிக பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால. ஆனால் நல்ல ப்ரொஃபஷனில் இருக்கவங்க இங்கே இருந்தாலே ஒரு கணிசமான தொகை அவங்களுக்கு கிடைக்கும். அப்படி இருந்தும் நல்ல ஒரு இன்னும் அதை விட இன்னும் மேலும் சம்பளம் வேணும்னு நினச்சிட்டு வெளிநாடு போகிறாங்க. இன்னொன்று என்ன, வெளிநாடு போகிறவங்களோட இது நான் என்ன பார்க்குறேன்னா, அங்கே லைஃப் ஸ்டைல் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அங்கே போனால் வேலைக்கெல்லாம் ஆள் இல்லை. பட் இருந்தாலும் அந்த வே ஆஃப் லிவிங், அவங்க அந்த குக்கிங் சிஸ்டம், அதுக்கு அடிக்ட் ஆயிடுறாங்க.
எல்
அங்கே போனால் நம்ம சிம்பிளாக சாப்பிட்டுட்டு சிம்பிளாக எல்லாமே ரெடிமேட்ஸ் வந்துடுது. அந்த அந்த மாதிரி ஒரு தாட்டில் போயிடுறாங்க. அவங்களோட கம்ஃபர்ட் ஜோனுக்கு அவங்க போகும்போது தான் இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து, எப்போவுமே ரொம்ப சொகுசாக இருந்தால் பிரச்சனைகள் தானாக தேடிக்கிட்டு வந்துடும்.
ஓகே. இப்ப இப்ப இங்க ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ல இருந்தாலும், அதுல ட்ராப்ல மாட்றவங்களும் இருக்காங்களா மேடம்?
ஆ, மாட்டுறவங்களும் இருக்காங்க. ட்ராப்பில் மாட்டுறவங்களும் இருக்காங்க. ட்ராப்பில் மாட்டுறவங்க வந்து அவங்களா வருவாங்க நம்மக்கிட்ட.
ம்.
இது வந்து ஒய்ஃபு இல்லை கணவன் வந்து நம்மக்கிட்ட இந்த மாதிரி கேஸ் கொடுப்பாங்க.
ஓகே. என்ன மாரியான உங்களுக்கே கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்கும்ல. இது மாரிலாம் இப்ப பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்னு. ஏன்னா நெறைய பேருக்கு நெறைய விஷயம் வெளிய தெரியறதில்ல. ஏன்னா அங்க ஒருத்தவங்க இவங்க மேல நம்பிக்கை வச்சு வாழ்க்கைய நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது, இங்க ஒருத்தர் மாட் இன்னொரு ரிலேஷன்ஷிப் பிளஸ் ட்ராப் அப்படிங்கும்போது எது ரொம்ப ஷாக்கிங்கான கேஸா இருந்துச்சு உங்களுக்கு?
ட்ராப் வந்தால் நான் சந்தோஷப்படுவேன். ஏன்னா இவங்க த ஏமாத்திட்டு தானே இருந்தாங்க.
ம். கரெக்ட்டு.
ட்ராப்பில் வரும்போது I will be happy. இவங்க பண்ண த தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த இவங்க இல்லீகல் ரிலேஷன்ஷிப்புக்கு போகிறதுக்கு பொருளாதாரம் தான் பெரிய ஒரு விஷயமா இருக்குது. பொருளீட்டுறதுக்கு போய் தானே போய் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நான் இப்போ கவுன்சிலிங் கொடுத்தது என்னென்னா, leave your job and settle back here.
ம்.
உனக்கு பணம் முக்கியமா, வீட்டுக்காரர் முக்கியமா?
ம்.
ஸோ வேலையை விட்டுட்டு ஒழுங்காக இங்கே உட்காந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நான் அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகே.
ஏன்னா குழந்தைங்களும் இருக்காங்கல்ல.
ம்.
இது வீட்டுக்காரருங்கிறது ஒரு தனி சப்ஜெக்ட் எடுத்து விட்டுருங்க. இவங்கள இவங்க மூலமாக பிறந்த குழந்தைகள் இது எதை பார்த்து வளரும்?
இவங்கள பார்த்து தான்.
இவங்கள பார்த்து வளரும். அந்த இல்லீகல் கான்டாக்ட் இருக்க லேடியே வீட்டுக்குள்ளே வரும்போது அந்த குழந்தைகள் என்ன நினச்சிக்கும்? ஓகே, this is casual, இப்படி தான் நம்ம லைஃப் இருக்கும் அப்படின்னு சின்ன குழந்தையில என்ன மனசில் பதியுதோ அதுதானே நடக்கும்.
ம். ம்.
ஸோ அப்போ நீங்கள் வந்து ஒரு வருங்கால சம சமுதாயத்தில் வரக்கூடிய ஒரு பிரஜையுமே அந்த மாதிரி ஒரு நோக்கத்தோடையே போயிடுவாங்க.
ஓகே. இப்ப அவங்க கம்ப்ளைண்ட் குடுத்துட்டு தெரிஞ்சதுக்கு அப்புறம் உங்களோட ரியாக்ஷன் எப்படி மேடம் இருக்கும்? நீங்க வந்து எல்லா டீட்டெயிலையும் மேக்ஸிமம் குடுத்துருவீங்க. குடுத்ததுக்கு அப்புறம் அ அவங்களோட ரியாக்ஷன் எப்படியா இருக்கும்?
சி ஒரு சிலர் எப்படின்னா நம்மகிட்ட பேசும்போதே அவங்க சொல்லிடுவாங்க, எனக்கு வந்து என்னோடய லைஃப் தான் வேணும், I am ready to sacrifice anything, என்னோடய வேலையெல்லாம் நான் விட்டுட்டு நான் இங்கே வந்துடுவேன், எனக்கு திரும்ப வேணும், நான் வந்துட்டு அவர் இங்கே வந்துடுவார் அப்படிங்கிற தாட்டில் இருக்கக்கூடியவங்க நிறைய பேர்.
ம். ம். ம்.
நிறைய பேர் வந்து எனக்கு வந்து அவர் அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் நான் I have to file a divorce.
ம்.
அந்த மாதிரி ரெண்டு விதமான கருத்துக்களும் இருக்குது.
ஓகே. எந்த ப்ரொஃபஷனல்ல உள்ளவங்க அதிகமா இதில மாட்றாங்க?
எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கிறது என்ன, அந்த மெடிக்கல் ப்ரொஃபஷனில் ரொம்ப அதிகமாக இருக்குது.
ம்.
அண்ட் இந்த ஏர் ஹோஸ்டஸ், பைலட் அவங்க இதில் இருக்குது.
ஓகே. ஓகே. இப்போ பைலட்ஸ்லாம் வரும்போது அவங்களுக்கான ஒர்க்கு ப்ராசஸே வந்து சுத்திக்கிட்டே இருக்கிறது தான். அவங்களுக்கு இது மாதிரியான விஷயங்கள் தெரியும்போது, அவங்க உங்கள்ட்ட கம் அ ஐ மீன் இப்படி கேட்கும்போது நீங்க என்ன மாரியான விஷயங்கள அவங்களுக்கு குடுத்துருக்கீங்க? ஏன்னா, அவங்களோட ஒர்க் வந்து சு சுத்திக்கிட்டே தான் இருக்கணும். ஒரு ஃபேமிலிய கவனிக்க.
சரி, அவங்களுக்கு வந்து எப்படின்னா அவங்க அவங்க மைண்ட் செட்டு வரும்போதே வந்து நம்ம வாழ்க்கை இப்படி தான் இருக்குன்னே வர்றாங்க. They are able to digest things.
ம்.
நம்ம தான் ஐயோ உங்கள் ஒய்ஃபுக்கு வந்து ஒரு இந்த மாதிரி இல்லீகல் ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு இது பண்ணுவோம். அவங்களால அது டைஜஸ்ட் பண்ணிக்க முடியுது. யார் என்னன்னு தெரிஞ்சு I will rectify it.
ம்.
ஏன்னா அவங்களுமே அந்த இதில் இருக்கிறாங்களா என்ன நமக்கு தெரியாது. வெளிநாட்டில் போய் யார் எப்படி இருக்கிறாங்க நமக்கு என்ன தெரியும்?
ம். அவங்க வரும்போது இந்த மனநிலையில தான் வராங்க.
ஆமாம் ஆமாம்
ஓ! பைலட்ஸ். ஓகே. ஏதாச்சும் ஒரு கேஸ் இந்த பைலட் கேஸ்ல ஏதாச்சும் ஒண்ணு இருந்திருக்கும்ல மேடம்? ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கான ஒண்ணா?
ஆ இருக்குது இருக்குது. ஆமாம் ஆமாம் ஆமாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே தான் வராங்க. ஒரு குழந்தையோட தான் வந்தாங்க. வந்துட்டு ரொம்ப கேஷுவலாக என்கிட்ட வந்து இந்த குழந்தையோட டிஎன்ஏ டெஸ்ட் வேணும், I am not the father அப்படின்னாரு.
ஓ! ரொம்ப கேஷுவலா சொன்னாரா?
கேஷுவலாக சொன்னார்.
அ.
நாங்கள் அப்படியே அந்த அம்மாவை பார்த்தோம். She is my wife அப்படின்னாரு.
ஆ.
அப்போ குழந்தைய பார்த்தோம் நாங்கள். நாங்கள் வாயே வாயே பேசலை.
ம்.
அவங்களுக்கு பிறந்த குழந்தை.
தான் குழந்தன்னு சொல்லல. அ அதனால தான் டிஎன்ஏக்கே வந்திருக்காருல்ல.
ம் அதனால் நான் வந்து I will take care of the child, no problem.
ஆ. ம்.
எனக்கு அது என்னுடைய குழந்தை இல்லைங்கிறத எனக்கு ப்ரூவ் பண்ணணும், அவ்வளோதான்.
ம்.
சிம்பிள்.
ஓகே. அத எப்படி அ அத எப்படி அவருனால ஏத்துக்க முடியுதுன்னு நீங்க கேட்டிருப்பீங்களா? கண்டிப்பா அந்த ஒரு கொஸ்டின் முன் வச்சிருப்பீங்கல்ல?
அவர் சொல்கிறார் அதுக்கு காரணம் நான் தான், நான் இங்கே இருக்கிறது இல்லையே, நான் தான் வெளியில் போயிடுறேன். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன் எங்கே கிடச்சதோ அங்கே போய் அவங்க சிக்கிட்டாங்க. அதுவும் அவரோட ஃப்ரெண்டு தான்.
ம்.
ஸோ அதனால நான் அதை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு வந்துட்டாங்க அவங்க.
ஓகே. நீங்க
இப்போ நீங்கள் இந்த கேள்வி கேட்குறீங்க இல்லையா, இப்போ நான் நிறைய வந்து ஆஃப் லேட் நான் பார்க்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து திருமணமாகி டைவர்ஸ் ஆகி திரும்ப ஒரு ஒருத்தங்களை லவ் பண்ணி லவ் பண்ணவங்களை விட்டுட்டு இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணுறது, இது வந்து ரொம்ப சகஜமாயிருச்சு. அந் அப்போல்லாம் வந்து ஒரு பையன் பொண்ணோ பார்த்தாங்கன்னா ஐயோ பையன் நல்ல பையனா பொண்ணு நல்ல பொண்ணா எல்லாம் பார்த்து அப்போ ஜாதகம் பார்த்து ஒரு கல்யாணமே ஒரு மாதம் கிட்டத்தட்ட நடக்கிற மாதிரி இருக்கும் வீட்டில்.
அதோட ப்ராசஸே ரொம்ப பெருசா இருக்கும்.
அத்தனை இங்கேருந்து அங்கே போவாங்க, அங்கேருந்து இங்கே வருவாங்க. ஒரு புடவை எடுக்கிறதுக்கு ஐம்பது அறுபது பேர் போவாங்க கடைக்கு. இன்றைக்கி வந்து it has become a very casual issue. வந்து வரும்போதே உங்கள் பையனுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சா, ஓ டைவர்ஸ் ஆயிடுச்சா, டைவர்ஸ் பேப்பர்ஸ் தரீங்களா?
ம்.
இந்த லெவலுக்கு போயிட்டோம் நம்ம இப்போ.
ரொம்ப எளிமையாக்கிட்டாங்க அந்த திருமணங்கிற அந்த ப்ராசஸையும், அந்த ரிலேஷன்ஷிப்பில் உள்ள அந்த பாண்டையுமே ரொம்ப எளிமையாக்கிட்டாங்க.
ஆமாம்,
ஓகே. இது இது மாதிரி எவ்வளோ கேசஸ் வருது மேடம்? ஏன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுனால இது மாதிரி அங்கேருந்து அங்கே உள்ளவங்க உங்கள்கிட்ட எவ்வளோ கேஸ் கொடுக்குறாங்க? ஃபாரின்லேருந்து சரி, நம்ம ஊர்ல.
வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் கூப்பிடுறாங்க, கூப்பிட்டு நம்மகிட்ட கேஸ் கொடுக்குறாங்க. அது நம்ம பார்த்து கொடுக்குறோம். அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம ஃபாலோ பண்ணுறதுல நம்ம பார்த்து கொடுக்குறதோட நம்மளுடைய வேலைகள் முடிஞ்சிருச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து எப்படி ஆயிடுச்சுன்னா, ஒரு அம்மாவுடைய மனநிலைமை தான் ரொம்ப பாவமான மனநிலைமையாக இருக்குது.
ஓகே.
என்கிட்ட ஒரு அம்மா கூப்பிடுறாங்க, இந்த மாதிரி என் பொண்ணு வந்து ஒரு பையனை லவ் பண்ணுறேன்னு சொல்கிறா, நீங்கள் கொஞ்சம் பார்த்து கொடுங்க. சரிம்மா பார்த்துட்றேன்னு எல்லா டீட்டெயிலும் வாங்கிட்டேன். வாங்கினதுக்கப்புறம் அந்த பையனுக்கு வந்து டைவர்ஸ் டிசம்பரில் தான் ஆகும். சரி, இது என்ன என்ன மாதம்? இது செப்டம்பர், டிசம்பரில் தான் ஆகும். பையன் நல்ல பையனான்னு பார்த்து, ஏங்கம்மா டைவர்ஸே ஆகாத பையனுக்கு எதுக்குமா உங்கள் பொண்ணு? இல்லை டைம் டைம் ஆகுது, பொண்ணு வந்து நல்ல ஒரு ப்ரொஃபஷன், டைம் ஆகுது, வயசும் ஆகுது, என்னோடய கடமையை நான் முடிக்கணும், எனக்கும் வயசாகுது.
ம்.
ஓ என் பொண்ணுக்கு பிடிச்சிருக்குது, அவள் தான் பார்த்து சொல்கிறா பையனை அப்படின்னு எல்லாம் பேசி முடிச்சு கடைசியாக சொல்கிறாங்க அந்த அம்மா டைவர்ஸ் ஆனதுங்கிற விஷயத்தையே அந்த அம்மா வந்து ஒரு கேஷுவல் இஷ்யூவாட்டம் சொல்கிறாங்க.
ஓ, பொண்ணுக்கு பிடிச்சிருக்கானா? ஓ! இல்ல, அதுக்கு ஏன் டிடெக்டிவ்கிட்ட வரணும்?
அந்த பையன் நல்ல பையனா, அந்த பையன் பொண்ணு ஏன் வந்து டிவோர்ஸ் வாங்குச்சு அப்படின்னு. நான் சொன்னேன், முதல்ல டிவோர்ஸை வாங்கட்டுங்க, உங்கள் பொண்ணு அது இருக்கும்போதே கல்யாணம் பைகமி
ம்.
அப்படிங்கிற விஷயத்த அவங்களுக்கு சொன்னால் கூட, இல்லை பரவாயில்லைங்க அது டிசம்பரில் வந்து டைவர்ஸ் ஆகிடும்னு சொல்கிறாரு, ஆன பிறகு நாங்கள் வந்து கல்யாணத்தை இதில்
தையில வச்சுக்கிறோங்கிறாங்க.
தையில் வச்சுக்கிறோம் அப்படிங்கிறாங்க.
ஓகே.
என்னன்னா இப்போ வந்து ஒரு வரன் பார்க்கறதுங்கிறது ஒரு பெரிய கஷ்டமான விஷயமாயிடுச்சு.
ம்.
பேரண்ட்ஸுக்கு என்னன்னா பொறுப்பாக தன்னுடைய கடமைகளை முடிக்கணுங்கிற ஸ்டேஜுக்கு அவங்க வந்துட்டாங்க. ஏதோ ஒன்று பொண்ணு கேட்டுச்சா நம்ம பார்க்கல, அதுவாக பார்த்துருக்குது, அதை வந்து ஓகே பண்ணிடணும், ஓகே பண்ணிட்டா என்னுடைய கடமை இல்லை, என் பொறுப்புலேருந்து நான் விடுபட்டுடுறேன்.
ம்.
ஏன்னா அந்த ஸ்டேஜுக்கு தள்ளிடுறாங்க. பேரண்ட்ஸை கன்வின்ஸ் பண்ணுறாங்க பிள்ளைங்க, இல்லைம்மா அவள் ரொம்ப நல்ல பொண்ணுமா, அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், இல்லைம்மா அவன் ரொம்ப நல்லவம்மா, அவனுக்கு வந்து இதுதான் பிரச்சனை, நான் கல்யாணத்துக்கு அப்புறம் அவனை நான் சரி பண்ணிக்குவேன் அப்படி வந்து பொண்ணுங்க.
ம். ம். ஓகே.
இது ஏன்னா இது நோ அதர் சாய்ஸுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இருக்கிறது ஒரே ஒரு பிள்ளையா இருக்கும், ஒத்த பிள்ளையா இருக்கும். அந்த ஒத்த பிள்ளைய விட்டு இவங்களால போக முடியுமா?
புரியாது.
ஸோ அவங்களுடைய அவங்க இழுத்த இழுப்புக்கு இவங்க போய்கிட்டு இருக்கிறாங்க பேரண்ட்ஸ்.
ஓகே. ஆ, மொத்தத்தில் ஃபாரின்ல போய் நிம்மதி இல்லை, இங்கே இருக்கிற பொ பொண்ணுக்கும் ஒரு மாப்பிள்ளை பார்க்க முடியல. அப்படி மாப்பிள்ளை பார்த்தாலும் டைவர்ஸ் ஆன மாப்பிள்ளை தான் வேணும்னு பொண்ணு அடம் பிடிக்குது. இல்லை மேடம்?
மாப்பிள்ளைக்கும் பொண்ணு பார்க்க முடியல, பையனுக்கும் பொண்ணு பார்க்க முடியல.
பொண்ணு பார்க்க முடியல, அதுவும் ஒரு பிரச்சனையா இருக்கு. மேடம், சொசைட்டி வந்து எந்த ஒரு ஆங்கிளில் நம்ம எந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கறதுனே தெரில. நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு கேஸுமே அப்படிதான் இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொன்று இப்போ ரீசெண்ட்லேயே தான் வந்தது.
ஆ.
எனக்கு அது ரொம்ப ஷாக்கிங்காகவே தான் இருக்கு. என்ன ரீசெண்டாக ஃபுல்லாக நானே உட்காந்து இன்னைக்கு காலையில் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தேன், என்ன இப்படியாவே கேஸ் வந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
அதாவது பையன் வந்து கல்யாணம் பண்ணிக்கல, அதான் ஃபர்ஸ்ட் கல்யாணம்.
ம்.
பொண்ணுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆயிடுச்சு.
ம்.
அந்த பொண்ணு ஒரு கவர்மெண்ட் பதவியில் இருக்கிறாங்க, குழந்தை பெற்றுக்குச்சு. ஆனால் குழந்தை கன்சீவ் ஆகி அவங்க வீட்டுக்கு போனது, வான்னு சொன்னால் வரேன்னு சொல்லுதே தவிர இது வரைக்கும் திருப்பி வீட்டுக்கு வர மாட்டேங்குது.
ம்.
நான் கவர்மெண்ட் ஜாபில் இருக்கேன், இந்த ஊரில் இருக்கேன் அப்படின்னு சொல்லுது. இவங்க மாப்பிள்ளை வீட்டில் கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆன பொண்ணாக இருந்தாலும் பரவாயில்லன்னு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இப்போ நாங்கள் என்ன முடிவு எடுக்குதுன்னே எங்களுக்கு தெரியல, வானாலும் வரமாட்டேங்குது, நாங்கள் இப்போ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல.
ம். ம். எனக்கு தெரிஞ்சு இது வந்து இது எல்லாமே சஸ்பென்ஸாக தான் இருக்குது. உங்களோட நேரத்துக்கும் உங்களோட வார்த்தைகளுக்கும் நன்றி மேடம்.
வணக்கம்.